Hi friends, welcome to Sri Raam Real Estate. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு தங்கமான ஒரு பூமிங்க, ஒரு சூப்பரான லேண்டுங்க. ஏக்கர் 80 லட்ச ரூபாய்க்கு விற்கிற இடத்துல நம்மளுக்கு அரை ஏக்கர் வெறும் 30 லட்ச ரூபாய்க்கு விலைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம பார்க்குறது இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னு பார்த்தா Palladam டு Udumalai ரோட்டில் Periyapatti ஜங்ஷன்லேருந்து 1 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆயிருக்கு. தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு தார் ரோடு ஃபேஸ்ன்னு பார்த்தா 50 சென்ட்டுக்கு 100 அடி ரோடு ஃபேஸ் வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்க, நல்லா ரத்த கலரில் மண் இருக்குங்க. நிறைவி விட்டதுக்கே சூப்பராக இருக்குதுங்க. உழவு ஓட்டுனா மழை பெஞ்சு உழவு ஓட்டுனா செமையாக இருக்குங்க. ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 to 1.25 கிலோமீட்டர்லேயே லேண்டுக்கு வந்துக்கலாங்க. நல்லா தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தா இப்போ ஏக்கர் 80 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்குதுங்க. நம்ம லேண்டுக்கு பார்த்தா 30 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் முடியுங்க. நல்லா ரோடு ஃபேஸ் இருக்கிறங்காட்டி நம்ம வாங்கி வேணாலும் பிரித்து வச்சுக்கலாங்க. மொத்தம் 1 ஏக்கர் இருக்குதுங்க. 50 சென்ட் பார்ட்டாக வேணாலும் கொடுக்குறாங்க. இல்லை ஃபுல்லாக வேணாலும் எடுத்தால் நம்ம 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சூப்பரான லேண்டுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. Palladam Udumalaipettai ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இந்த விலைக்கு எங்கேயுமே இல்லைங்க. 70 to 80 லட்ச ரூபா குறைஞ்ச விலையாகி போச்சுங்க. லேண்ட் பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணிட்டு வந்து பாருங்க. ஒரு ஃபென்சிங் போட்டிங்கன்னா போதுங்க. அடுத்த வருஷம் அப்படியே ஒரு 10 to 15 லட்ச ரூபா கிடைக்குங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான லேண்டு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்க. என்ன முடியுதோ பெஸ்ட்டாக பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.